ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃபேஸ்புக்கின் ஓனராகிய திரு மார்க் சர்பர்க் அவருடைய ஜாதகத்தில் என்ன அமைப்பு அவரை மிகப்பெரிய உலகின் கோடீஸ்வரர் ஒருவராக இந்த உலகத்துக்கே உயர்த்தியது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். திரு மார்க் அவர்கள் படிக்கும்போதும் சரி வளரும்போதும் சரி ஒரு நார்மலான பர்சனாக தான் இருந்திருக்கார். ஆனால் தன்னுடைய தொழில்நுட்ப திறமையை வச்சு, ஹார்ட் ஒர்க்கை வச்சு மிகப்பெரிய அளவில் உலகின் மிகப்பெரிய விஐபிகள் ஒருவராக ஆகியிருக்கார். அதாவது மற்றவங்களாம் பிஸ்னஸ் ஃபேமிலியிலே பிறப்பாங்க. பிஸ்னஸ் ஃபேமிலியிலே பிறந்து இப்போது உதாரணத்துக்கு முகேஷ் அம்பானி அவர்களை எடுத்துட்டிங்கன்னா, பிறக்கும் போதே மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஃபேமிலியில் பிறந்தார். தன்னுடைய தந்தை விட்டு சென்ற தொழிலை கண்டினியூ பண்ணிக்கிட்டார். தன்னுடைய தம்பிக்கு சேர வேண்டிய சொத்துலேயும் பெரிய அளவில் தான் ஆட்டையை போட்டு 90% சொத்துக்களை தான் வசம் வச்சுக்கிட்டு 10% சும்மா பிச்சை போகிற மாதிரி தம்பிக்கு கொடுத்து துரத்து விட்டுட்டார். அது கடைசியில் கடலில் மூழ்கி அவர் மிகப்பெரிய தோல்வியெல்லாம் சந்திச்சாரு. அது வேறு விஷயம், அது வேறு ட்ராக்கு. ஸோ எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை மட்டுமே பிரதானமாக வச்சு மிகப்பெரிய அளவில் இந்த மார்க் அவர்கள் வந்திருக்கார் அப்படின்னா கட்டாயம் அது பாராட்டத்தக்கது தான். இவருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். ஒரு கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட் தனாதிபதி, லாபாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி வலுவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தனாதிபதி தான். அதனுடைய அடிப்படையில் பார்த்தா மகர லக்னத்தின் ரெண்டாம் வீட்டின் அதிபதி சனீஸ்வர பகவான் தொழில் ஸ்தானத்தில், அதாவது 10ஆம் வீட்டில் துளாராசியில் உச்ச பலத்தில் இருக்கார். அப்படின்னா கட்டாயம் இவர் மிகப்பெரிய அளவில், சாதாரணமான அளவில் மிகப்பெரிய அளவில் தனப்பிராப்தி, தன லாபம் இவருக்கு இருக்கும். குறிப்பாக செய்தொழில் மூலமாக, சுயதொழில் மூலமாக இவருக்கு மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ரெண்டாவது லாபாதிபதி பார்க்கணும். லாபாதிபதி செவ்வாய் பகவான் அவரும் சனீஸ்வர பகவான் கூட சேர்ந்து துளாராசியிலே இருக்கார். ஸோ தனாதிபதியும் லாபாதிபதியும் ஒரு சேர சேர்ந்து அது தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறது மூலம் என்ன தெரியுதுன்னா, இவருக்கு தனம் மற்றும் லாபம் ரெண்டுமே செய்தொழில் மூலமாக, சுயதொழில் மூலமாக பெரிய அளவில் கிடைக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் தனாதிபதி உச்சபலன் பெற்றிருக்கிறது மிக சிறப்பான தனயோகத்தை காட்டுகிறது. அதே போல் லாபாதிபதி செவ்வாய் பகவான் சந்திர பகவான் கூட சேர்ந்து சந்திர மங்கள யோகம் அப்படின்ற மிக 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 உயர்வான ஒரு யோகத்தை அடையிறதன் மூலம் இவர் உலகின் மிக முக்கிய கோடீஸ்வரர் ஒருவராக உருவெடுத்திருக்கார். அடிஷ்னலாக பாக்கியாதிபதியினுடைய நிலையும் நாம் எடுத்துக்க வேண்டியது மிக முக்கியம். ஏன்னா தனாதிபதி லாபாதிபதி இருவரும் முதன்மையானவர்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு. அதே போல் ஒருவருடைய பாக்கியத்தை, ஒருத்தருடைய அனுபவிக்கக்கூடிய தன்மையை குறிக்கிறது பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து சனீஸ்வர பகவானையும் செவ்வாயும் பார்க்குறார். அப்படின்னா தனாதிபதி, லாபாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி 3 பேருமே ஒருவருக்கொருவர் சம்பந்தம் பெறுறாங்க. இப்படிப்பட்ட அதி அற்புதமான அமைப்பால் தான் இவர் உலகின் மிகப்பெரிய விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மிக முக்கிய கோடீஸ்வரர்கள் ஒருவராக உயர்ந்திருக்காரு. அதே போல் தனக்காரனாகிய குரு பகவான் பாக்கியாதிபதியாகிய புதனை பார்க்குறார். அதனால் புதனால் யோகம், புதனுடைய கம்ப்யூட்டர், சிந்தனை, கல்வி, கம்யூனிகேஷன் இது சம்பந்தமான விஷயங்களால் இவருக்கு மிகப்பெரிய லாபம் இருக்குது அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் சுக்கிர பகவான் குரு பகவான் பார்க்கறதால டிசைனிங், ஒரு அட்ராக்டிவான விஷயங்கள், கம்யூனிகேஷன், மக்களை நேரடியாக தொடர்பு கொள்வது, தன்னுடைய சந்தோஷங்களை சுகங்களை பகிர்ந்துக்கிறது அப்படின்ற விஷயத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபர்ன்றதால ஃபேஸ்புக் மூலம் தான் இப்போதைக்கு பல பேர் தன்னுடைய வாழ்த்துக்களே தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் சூரிய பகவான், இந்த உலகத்தின் அனைத்து அதிகார சக்திக்கும் அதிபராகிய சூரிய பகவான் உச்ச பலத்தில் இருக்கார். அதாவது 4ஆம் வீடாகிய சுகஸ்தானத்தில் அட்டமாதிபதி உச்ச பலம் பெற்றிருக்கார். அதனால் அதிகாரம் இவர் கையில் இருக்கும். இவர் எதனா ஒரு விஷயம் சொன்னார்னா அது உலகளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். முக்கியமாக அமெரிக்க அரசனுடைய நாடாளுமன்றத்தில் இவர் என்ன சொன்னாலும் அது சட்டமாக அரங்கேற அளவுக்கு மிகப்பெரிய சக்தி படைத்தவராக இருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் சூரிய பகவான். அரசியல், அரசாங்கம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிபதியாகிய சூரிய பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு. அதே போல் சூரியனும் செவ்வாயும் தான் அதிகாரமிக்க கிரகங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை அதிகார சக்திகளுக்கும் முக்கியம் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் தான். அந்த சூரியனும் செவ்வாயும் நேருக்கு நேரடியாக பார்த்துக்கிறாங்க. அதே போல் சூரிய பகவான் தன்னுடைய இடத்துல தான் உச்சமாக இருக்கார். தன்னுடைய வீட்டில் உச்சம் பெற்ற சூரிய பகவானை செவ்வாய் பார்க்குறதும் அதி அற்புதமான ஒரு அதிகாரமிக்க பொறுப்புக்கு வர வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. அதனால தான் இவர் பல கம்பெனிகளுக்கு சிஓவா ஏன் எம்டியாக இருக்கார், மேனேஜிங் டைரக்டர். அதாவது ஓனர் அவங்க தான். நம்ம லோக்கல் பாஷையில் சொல்லப்போனால் ஓனர் அவங்க தான். அதில் எத்தனை ஷேரு, அதில் சிஇஓ, நிர்வாக இயக்குனர், எம்டி, இதெல்லாம் வந்து காலத்துக்கேற்ப வச்சுக்கிட்ட மாற்று பெயர்கள் தான். சுருக்கமாக சொல்லப்போனால் அது பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, அல்லது பில்லியன் டாலர்ஸ் இருக்கக்கூடிய உலகின் மிகப்பெரிய கம்பெனிகளாக இருந்தாலும் சரி, அதனுடைய முதலாளி மிஸ்டர் மார்க் அவர்கள். அவர் தன்னுடைய சுய கல்வி அறிவாற்றலால், கம்யூனிகேஷன் ஸ்கில்லால், தன்னுடைய நுண்ணிய அறிவால் மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரராக உயர்ந்திருக்கார். பல லட்சம் பேருக்கு வேலை தரார். அவர் வந்து இந்த உலகத்தினுடைய தலையெழுத்தையே மாற்றிருக்கார். ஏன்னா ஃபேஸ்புக் வர்றதுக்கு முன்னாடிலாம் மக்களுடைய வாழ்க்கை முறையே வேறு மாதிரி இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடிலாம் ஒருத்தருக்கு பர்த்டே சொல்லும் அப்படின்னா கிரீட்டிங் கார்டு தான் அனுப்புவோம். இப்போலாம் யாரும் கிரீட்டிங் கார்டு அனுப்புறதில்ல, ஒன்றும் அனுப்புறதில்ல, எல்லாமே ஃபேஸ்புக்கில் போட்டுறது, அண்ணன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பல பேருடைய அந்த வே ஆஃப் லிவிங் ஸ்டைலையே மாற்றிருக்காரு மிஸ்டர் மார்க் Zuckerberg அவர்கள். ஸோ இப்படிப்பட்ட அதி முக்கியம் வாய்ந்த ஒருவருடைய ஜாதகம் எந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். தனக்காரகன் குரு ஆட்சி பலம் பெற்றிருக்கார் விரயஸ்தானத்தில். அப்படின்னா இவர் நிறைய பேருக்கு டொனேட் பண்ணுவார்னு தெள்ள தெளிவாக தெரியுது. லாபஸ்தானத்தில் கேது பகவான் உச்ச பலத்தில் இருக்கார். அதனால் இவர் சிறந்த ஆன்மீகவாதி, இந்த உலகத்தை பற்றி இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெளிவான ஞானம் உடையவர். எதிர்காலத்தில் நடக்க இருக்கின்ற மாற்றங்களை முன்கூட்டியே கணிச்சு அதை கெஸ் பண்ணி மக்களுக்கு ஏற்ற மாதிரி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி மக்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு ஒரு நல்ல விஷயங்களை மக்களுக்கு டெடிகேட் பண்ணியிருக்கார். ஸோ இவர் மக்களுடைய வாழ்வியல்லே ஒரு அத்தியாயத்தை திருப்புமுனை ஏற்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆக இவருடைய ஜாதகத்தில் கல்வி சாணம் அப்படின்ற அந்த 4ஆம் வீட்டில் புதன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கார், சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். அதே போல் லாபஸ்தானத்தில் கேது பகவான் மிக சிறப்பாக இருக்கார் உச்ச பலத்தில். தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானும் சனீஸ்வர பகவானும் செவ்வாய் பகவானும் அதி வலுவில் இருக்காங்க. அதே போல் குரு பகவானுடைய பார்வையை புதன் பகவான் பெறுறார். அதனால் மிக சிறப்பான ஷார்ப்பான மைண்ட், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில், இன்டலெக்சுவல் ஸ்கில்ஸ் இவருக்கு நிறையவே இருக்குது. அதனால தான் உலக புகழ்பெற்ற அறிவாற்றல் உள்ள ஒரு மிகப்பெரிய கம்பெனியை நடத்திட்டு வராரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கும் இது மாதிரி அமைப்பு இருந்தால் நீங்களும் மிகப்பெரிய டெக்னிக்கல் வல்லுநராக, அதாவது சர்வதேச அளவில் ஒரு மிக சிறந்த அறிவாற்றல் உள்ளவராக, புதிய புதிய கண்டுபிடிப்பில் கண்டுபிடிச்சி மக்களை மகிழ்விக்கக்கூடியவராக இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.